காலையிலேருந்து ரொம்ப சோகம், ரொம்ப ஒரு மாதிரி ப தலையை வச்சு படுத்துக்கிட்டு பிள்ளைங்க வரலைன்னொன்னே பார்த்து ரோட்டை ரோட்டாக பார்த்துட்டு வீட்டு வாசலையே பார்த்துட்டு வந்துருவாங்களோன்னு வா வாசலை நோக்கி தலையை வச்சே படுத்தே இருந்துச்சு. நான் பைரவான்னு சொல்லி என் கூட வந்து வேகமாக கொஞ்சம் நேரம் கால்கிட்ட வந்து நின்றுச்சு.
டேய் டேய் இந்தா
நின்றதோட பால் ஊற்றினா கொஞ்சம் சரியாகவே அவங்க சாப்பிடல. சாப்பிட்டும் சாப்பிடாம வச்சுட்டாங்க. அதோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வா கொஞ்சம் நேரம் வெளில இப்போ வண்டியை வண்டி இது பகல்னால் வண்டி இதுக போகும், நைட் நேரத்தில் அவ்வளோ வண்டி இதுக வராதுன்றக்காண்டி வெளில கூப்பிட்டு வந்து விளையாட விட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்குங்க. பிள்ளைங்க வர மாதிரி கேட்குது, சவுண்டு கேட்டோன்னே என்ன வேகமாக ஓடி போய் பார்த்துட்டு பிள்ளைங்க வரல வாப்பா அப்படின்னோடனே ஒடியாருது பார்த்துக்குங்க. கொஞ்சம் நேரம் ரோட்லேயே விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அது அது பாருங்க, அது பாட்டுக்கு சவுடாலாம் படுத்துக்கிட்டு ரோட்டில் பூச்சி பூச்சி வண்டி வருது ஓடியா ஓடியானோன்னு அப்புறம் வேகமாக ஓடியாந்துருச்சு.
போச்சு, வண்டி வருது, எந்திரி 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 எந்திரி.
பக்கத்துல நின்றுச்சு. வண்டி போகிறத பார்த்துக்கிட்டு பாருங்க எப்படி நிற்கிதுன்னு பாருங்களேன். அவங்க இன்னொரு நாயை பார்த்துட்டு இவங்க பேசி கிட்ட போகிறாங்க.
ஏய் பைரவா, யாருப்பா
அது வந்து பார்த்து பயந்து போகுது. இதை இதை பார்த்தோன்னே அது பயந்து மெல்லமாக அங்கிட்டு ஓடி போகுது. என்ன பைரவா உன்னை பார்த்து பயந்து ஓடுதுன்னொன்னா இப்படியே பார்த்துட்டே நிற்கிது பார்த்துக்குங்க.
உன்னைய பார்த்து பயந்து ஓடுது?
என்னன்னு தெரிலையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் விளையாண்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு ஓடிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வா சரி சாப்பிட கூப்பிட்டு போவோன்ட்டு பால் ஊற்றி வச்சோன்னே வேகமாக சாப்பிட்டுச்சு பார்த்துக்குங்க.
பைரவா பால் குடிக்குது,
அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்துட்டாங்களாம். ஒரே குஷி அவங்களுக்கு தாங்க முடியாமல் போட்டு வந்தோடனே என்னை ஏன் விட்டுட்டு போனீங்கன்ற மாதிரி அந்த மாதிரி கொஞ்சிச்சுங்க.
சூடு ஆறலைனா வவ் குலைக்குது.
அந்த கிளிப்பை எடுக்காமல் விட்டுட்டேன் நான். அதை பார்த்துருந்தீங்கன்னா நமக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பிள்ளைங்க மேலே அவ்வளோ அட்டாச்சாக இருக்குது. இது பிறந்து கண் திறக்காமல் தூக்கிட்டு வந்தது, ரோட்டில் கிடந்து தூக்கிட்டு வந்தது. அதை வந்து அது பார்த்து பார்த்து வளர்க்குறது கொள்வது எல்லாமே பிள்ளைங்க தான். அவங்க இல்லைன்னொன்னே ரொம்ப கவலையாயிட்டார் பாவம் பிள்ளை.